உயர்கல்வி கற்கும் பெண்கள் எண்ணிக்கையில் நாட்டிலேயே தமிழகம்தான் முதலிடம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் காமராஜ் கல்லூரியில் நடைபெற்ற விழாவில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் பயின்று உயர்கல்வி பயிலும் மாணவிகளுக்கு மாதம் தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கும் புதுமை பெண் விரிவாக்க திட்டத்தினை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். பின்னர் பேசிய அவர், புதுமை பெண் விரிவாக்க திட்டம் மூலம் தமிழகம் முழுவதும் மாதந்தோறும் எழுபத்தைந்தாயிரத்தி இருபத்தி எட்டு மாணவிகள் பயன்பெறுவார்கள் என்றார். நாட்டிலேயே தமிழக பெண்கள் தான் அனைத்து நிலைகளிலும் முதலிடத்தில் உள்ளனர். நாட்டில் உயர்கல்வி கற்கும் பெண்கள் எண்ணிக்கையில் தமிழகம்தான் டாப் என்று பெருமிதம் தெரிவித்தார். நூறு ஆண்டுகளுக்கு முன்னர் சமூக ரீதியாக, பாலின ரீதியாக கல்விக்கு தடை இருந்தது. இந்த தடையை உடைத்து கல்வி கனவை அனைவருக்கும் திறந்து விட விட்ட ஆட்சி நீதி கட்சி ஆட்சி. இந்தியாவிலேயே அனைவருக்கும் கல்வி என சட்டம் இயற்றியது நீதி கட்சி என்றார். நூறு பெண்களில் இருவர் மட்டுமே கல்வி பயின்று இருந்த நிலை இன்று மாறியுள்ளது என்றும், பெருந்தலைவர் காமராஜர் பெயர் கொண்ட கல்லூரியில் புதுமை பெண் திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டதை பெருமைக்குரியதாக கருதுகிறேன் என்றும் அவர் கூறினார். மேலும் நாட்டிற்கே தமிழக அரசின் திட்டங்கள் தான் வழிகாட்டியாக உள்ளன என்றும் அவர் அப்போது கூறினார்.